Hi, welcome to Yatra Soul Guide. இது ஒரு 1 minute reading. உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. First 9 of Sword, the Hermit card, இதுவும் 9 தான். நெக்ஸ்ட் பார்ப்போம். Page of Sword. Okay, so இதில் எனக்கு என்ன தெரியுதுன்னா, உங்கள் பர்சன் நல்லா தூங்க முடியல, ரொம்ப குழப்பம், ரொம்ப பயம், ரொம்ப கவலை, அழுகை, டிப்ரெஷனில் இருக்காங்க. ஸோ இந்த எனர்ஜிலேயே நீங்கள் பார்க்கலாம். ஸோ தனிமையாக ஏதோ ஒரு விஷயத்த நினைக்கிறாங்க. உங்களை ஸ்டாக் பண்ணுறதா இருந்தாலும் அது யாருக்கும் தெரியக்கூடாது, யாரும் பார்த்துடக்கூடாது அப்படின்ட்டு நைட்டில் இந்த ஒரு விஷயத்தை நினச்சி புலம்பி குழம்பி இந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஸ்டாக்கிங் எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்ககிட்ட பேசலை அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அண்ட் அதே சமயத்தில் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரியும் அவங்க இருக்கிறாங்க. ஸோ உங்களை ஸ்டாக் பண்ணுறாங்க. இந்த எனர்ஜி எப்படி இருக்கும்னா, ஏதாவது ஒரு மெசேஜ் வருமா, இல்லை நம்ம உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா அப்படின்றது தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.